அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So அதில் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான இந்த வீடியோ பதிவுப்பா. இந்த வீடியோ பதிவு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய கண்டென்ட் புரிஞ்சுக்கிறீங்களோ நிறைய இடத்துல வந்து இந்த விஷயம் உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் படிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை லைஃப்பில் எந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஒரு விஷயம் வந்து எப்போவுமே வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பற்றி முழுசாக பாருங்கள். ஒரு சின்ன சின்ன தெளிவு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் டிஸ்பிளேல தெரியும் உங்களுக்கு பாசிட்டிவ் கொண்டாட்டம், நெகட்டிவ் சகிப்புத்தன்மை. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டுங்களா? டிஎன்பிஎஸ்சியில் நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு டிஎன்பிஎஸ்சியில் படித்து வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்னென்னா, அப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில முரண்பாடுகள் இருக்கும். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் என்ன பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வந்து லேட்டாக போடுவாங்க, ரிசல்ட் வர்றதுக்கு டிலே பண்ணுவாங்க, திடீர்னு வந்து ஒரு வருஷம் எக்ஸாம் இல்லாமல் இருக்கும், ஒரு வருஷம் விட்டு இன்னொரு எக்ஸாம், அதாவது அடுத்த வருஷம் எக்ஸாம் வர மாதிரி இருக்கும். திடீர்னு வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏதாவது ஒரு இல்லீகலாக வந்து பார்த்தோன்னா காசு கொடுத்து போகிற மாதிரியோ, இல்லை வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் கொஸ்டின் லீக் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூ, சின்ன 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 இஷ்யூ வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ பார்க்கும்போது என்ன இல்லை டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே இப்படியே இருக்குது, ரிசல்ட்டு டிலேவாக விட்றாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் போகிறதுக்கு ட டிலே பண்ணுறாங்க, அப்புறம் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு இது பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வருஷம் எக்ஸாமே போடாமல் இருக்காங்க, வேக்கன்சி கம்மியாக போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு நெகட்டிவ் சைடு வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த நெகட்டிவ் சைடு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அதான் ரெண்டு விஷயம். அந்த டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஓகே நல்லா கேளுங்க, டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன விஷயங்கள் நல்ல நல்லதாக இருக்குது? ஓகே, நம்ம டிஎன்பிஎஸ்சி மூலமாக படித்தா வேலைக்கு போகலாம், அதற்கு அடுத்து அதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே அடுத்தடுத்த level of posting group two, group ஒன்று அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த இதில் போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாசிட்டிவ் விஷயத்தை நீங்கள் கொண்டாடுறதை விட டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறு, மிஸ்டேக்கு, இல்லை அவங்க பண்ணுறது வந்து நமக்கு சம்டைம்ஸ் வந்து எரிச்சலாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரிசல்ட்டு டிலேவாக விடுறது, வேக்கண்ட்டு கம்மியாக விடுறது கூட சம்டைம்ஸ் கோபமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு அந்த நெகட்டிவ் சைடை வந்து நீங்கள் சகிச்சுக்கிறீங்களோ, அந்த சகிப்புத்தன்மை நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியை கொண்டாடுறீங்களோ அதை விட அந்த நெகட்டிவை எந்த அளவுக்கு நீங்கள் சகிச்சுக்கிறீங்களோ, சகிப்புத்தன்மை இருக்கோ, அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சியை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஒரு லவ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இது புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? இது வந்து இது வந்து நான் உங்களுக்கு படிக்கிற இந்த விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு புக் எடுக்கிறீங்க, ஒரு பாடம் படிக்கிறீங்க, அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ மேக்ஸ் பார்க்குறீங்க, மேக்ஸ் பார்க்க பார்க்க ஆன்சர் போட்டு பார்க்க போட்டு பார்க்க சூப்பராக வருது. பத்து சம் இருக்குது, ஏழு சம் சூப்பராக ஆன்சர் வந்துருச்சு.
ஒரு மூணு சம்முக்கு ஆன்சர் வரல. மூணு சம்முக்கு ஆன்சர் வரலும் போது என்ன ஆகும்? உடனே ச்சே மேக்ஸே என்னடா அது கடுப்பாகுது, எரிச்சலாக இருக்குது. ஆஹா, அந்த ஏழு சம்முக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கும் போது ஒரு சந்தோஷம் இருந்துச்சுல்ல, அந்த கொண்டாட்டத்தை விட அந்த மூணு சம்முக்கு ஆன்சர் வராமல் இருக்கும்போது நீங்கள் ஒரு மனநிலை இருந்துச்சுல்ல, அந்த சகிப்புத்தன்மை நமக்கு இருக்கணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச மேக்ஸ் மேக்ஸ் நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம மேக்ஸில் மார்க் வாங்கணும். ஏழு சம்மு போடுற வரைக்கும் இருந்த கொண்டாட்டம் அந்த மூணு சம்மு போடுறப்ப இல்லை. உடனே என்ன பண்ணிடுறோம், அதை வெறுக்க ஆரம்பிச்சிடறோம். அது பண்ணக்கூடாது. அந்த சகிப்புத்தன்மையோடு நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த மேக்ஸே நீங்கள் என்ன பண்ண முடியும், லவ் பண்ண முடியும். அப்போ தான் அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ஃபேவராகவே மாறும். இது வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு சின்ன இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்டு ஒய்ஃபு, ஓகேங்களா, அண்ணன் தம்பி யார் வேணால் இருக்கட்டுமே, இல்லை ஃப்ரெண்ட்ஸு யார் வேணால் இருக்கட்டும், ஓகேங்களா. ஒருத்தரை ஒருத்தரோட பாசிட்டிவ், இப்போ என் ஒய்ஃப் இருக்காங்க, என் ஒய்ஃபுக்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, ஒரு மூணு நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும்போது அவளுடைய பத்து பாசிட்டிவான விஷயங்கள் நீங்கள் வந்து கொண்டாடுறதை விட கொண்டாடுறதை விட அந்த நெகட்டிவ் விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கல்ல, அந்த சகிச்சுக்கிறீங்கல்ல, அதில் தான் இருக்குது உண்மையான லவ்வுங்கிறது. அப்படி இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அந்த நெகட்டிவ் சைடு மட்டுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பார்த்து ஓகே இவங்க இப்படி தான் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அந்த பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நீங்கள் கொண்டாடுறீங்களோ இல்லையோ அந்த நெகட்டிவ் அக்செப்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஒய்ஃபுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ, இல்லை வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சவங்க, what ever it is, ஒரு ஒரு ஒருத்தரை ஒருத்தரை நீங்கள் வந்து உண்மையாக நீங்கள் அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க நெகட்டிவ் சைடை கொண்டாடுறதை விட அவங்க சாரி பாசிட்டிவ் சைடை கொண்டாடுறதை விட நெகட்டிவ் சைடை அக்செப்ட் பண்ணிவிட்டு சகிப்புத்தன்மை இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நான் நிறைய இடத்துல நான் பயன்படுத்துகிறேன். நிறைய இடத்துல அது ரியாலிட்டிக்காக நான் வந்து பயன்படுத்துகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இப்போ நான் வந்து KRISHOBA ACADEMY இருக்குது. இப்போ KRISHOBA ACADEMYயில் வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் என் என் அகாடமியில் படிக்கணும் அப்படிங்க நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ ஒரு ஆயிரம் பேர் என் இதில் படிக்கிறீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் நல்லா படிப்பீங்க. ஓ ஐநூறு பேர் சூப்பராக படிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் பயங்கரமாக கொண்டாடுறேன் அப்படிங்கிறத விட ஐநூறு பேர் சரியாக படிக்காமல் இருக்கீங்க. அப்போ அந்த ஐநூறு பேர்த்த நான் என்ன பண்ணிக்கணும், சரியாக படிக்காதவங்க நான் அக்செப்ட் பண்ணணும். ஓகே இவங்க வந்து பார்த்தோன்னா சரியாக படிக்க மாட்டுறாங்க, அங்கங்கே லேக் ஆகுறாங்க. அப்போ அந்த சகிப்புத்தன்மை இருக்கணும் அவங்கள. ஓகே இவங்க ஐநூறு பேர் படிக்கலைங்கிறதுக்கோசரம் என்னடா ஐநூறு பேர் படிக்காமல் இருக்காங்க, நீங்களாம் போங்க, படிக்கிறவங்க மட்டும் என் அகாடமிக்கு வாங்க அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. அந்த ஐநூறு பேர்த்தையும் நம்ம என்ன பண்ணணும், சகிச்சுக்கணும். அவங்கள அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்து அந்த பாஸ் அந்த ஒரு படிக்கிற அந்த இதுக்குள்ளே நம்ம கொண்டு போய் நிறுத்தணும். அப்போ அந்த சகிப்புத்தன்மையோடு அவங்கள அக்செப்ட் பண்ணணும். இல்லை நீங்களாம் படிக்காதவங்க, நீங்களாம் போங்க, ஓரமாக போங்க, நீங்கள் அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. பாசிட்டிவை நீங்கள் கொண்டாடுறதை விட நெகட்டிவை அக்செப்ட் பண்ணணும். அப்போ தான் உன் பசங்க மேலே நீ அன்பு வச்சிருக்குன்னு அர்த்தம்.
உன் ஸ்டூடெண்ட், ஒரு ஆசிரியர் ஒரு ஸ்டூடெண்ட் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னா, நீ படிக்கிற ஸ்டூடெண்ட்டு படிக்காத ஸ்டூடெண்ட்ஸு பா பிரித்து வச்சு பார்த்தோம், பிரித்து வச்சு பார்த்து அவங்களுக்கு தனியாக இவங்களுக்கு தனியாக, நீங்களே படிக்காதவங்க நீங்கள் அப்படியே ஓரம் ஒதுக்குறதுங்கிறது சிறந்த ஆசிரியருக்கான ஒரு ஒரு இது கிடையாது, ஒரு நல்ல குணம் கிடையாது. இது நிறைய இடத்துல, இது ஈவன் வந்து ஒரு அகாடமியாக இருக்கட்டும், இப்போ ஒரு அகாடமிலலாம் என்ன ஒரு சில ஸ்கூல்லலாம் பாருங்கள் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஸ்கூலில் வந்து சேர்த்துறதுக்கு நானூற்றி எண்பதுக்கு மேலே மார்க் இருக்கிறவங்க, டென்த்தில் நானூற்றி எண்பதுக்கு மேலே மார்க் இருக்கிறவங்க மட்டும்தான் ப்ளஸ் ஒன் அட்மிஷன் அப்படின்ட்டு ஒரு ஸ்கூலில் போடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி ஸ்கூலில் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதே நான் நானூற்றி எண்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வேணும்னா, அப்போ அவங்க உள்ளே வரும்போதே அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து ப்ளஸ் டூவில் ரிசல்ட் கொடுப்பாங்க வசம் தான் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தேர்ந்தெடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய ரிசல்ட்டு காட்டுறீங்க. ஒரு பெரிய ஸ்கூலுங்கிறது என்ன, ஒரு பெரிய ஸ்கூல் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு இரநூறு மார்க்கு பார்டர் பாஸ் பண்ணி உள்ளே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நீங்கள் நானூறுக்கு மேலே எடுக்க வைக்கிறதா ஒரு பெரிய ஸ்கூலுக்கான ஒரு அடையாளமே. நீங்கள் நானூற்றி எண்பதுக்கு மேலே எடுக்கிறவங்களை கூ வச்சு வந்துட்டு அவங்கள ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்து காட்டுறதுல அது என்னத்து போயிருக்கு? அதில் ஒன்றுமே உங்களோட உழைப்புங்கிறது பெரிய ஸ்கூலுங்கிறது அது கிடையாதுல்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி தான் நம்ம நம்ம அகாடமியில் படிக்க வராங்களா ஸ்டூடெண்ட்ஸு, அதில் வந்து நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சினா என்னன்னே தெரியாதவங்களும் இருப்பாங்க. நம்ம தெரியாதவங்க உள்ளே வராங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே தெரியப்படுத்தி ஓரளவு எல்லாத்தையும் படிக்க வச்சு அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே ஒரு நம்பிக்கையாக பாஸ் பண்ண, என்னால் பாஸ் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கையை விதைச்சி அந்த எக்ஸாம் எழுத போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஓகே இந்த எக்ஸாமில் நம்ம வந்து கண்டிப்பாக அடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை விதைச்சி உள்ளே அனுப்புகிறோம்ல, அதுதான் வந்து ஒரு சிறந்த ஒரு அகாடமியாக இருக்கட்டும், இல்லை சிறந்த ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், அதுக்கு உண்டான குணமே அதுதான். அதை தான் பண்ணணும். நல்லா படிக்கிறவங்களை கூப்பிட்டு வந்துட்டு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு ஆ ரிசல்ட்டு சூப்பராக காட்டுறதுல பிரயோஜனமே கிடையாது. அதில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நான் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு டெஸ்ட்டு வைக்கிறேன். ஓகே, இந்த டெஸ்ட்டில் யார் யாரெல்லாம் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ், அதாவது இரநூறுக்கு நூற்றி எண்பதுக்கு மேலே யார் யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாக என் டெஸ்ட்டு பேட்சில் நான் ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னா, அப்போ நூற்றி எண்பதுக்கு மேலே வந்து இப்போ நான் இரநூறு கொஸ்டின் டெஸ்ட்டு வைக்கிறேன், அது நூற்றி எண்பதுக்கு மேலே ஒரு ஐநூறு பேர் எடுத்துட்டீங்க, அவங்கள மட்டும் நான் எடுத்துட்டேன்னா அவங்க ஐநூறு பேர் எனக்கு ரிசல்ட்டு சூப்பராக கொடுத்துருவீங்க. அப்போ நான் ஐநூறு பேர் பாருங்கள் என் இதில் பாஸ் பண்ணாங்கன்னு விளம்பரப்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை வச்சு நம்ம வந்து அட்மிஷன், பட் அது ஒரு விஷயமே கிடையாது. ஒன்றுமே தெரியாத ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே வரான், அவனை கடைசி வரையும் அனுப்பி அந்த நூற்றம்பது மார்க் எடுக்க வைக்கிறேன்ல, அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இதில் கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் மிக அப்படி நூற்றம்பது மார்க் எடுத்திருப்பான், அடுத்த எக்ஸாமில் நூற்றறுபது எடுத்திருப்பான், அடுத்த எக்ஸாமில் நூற்றி எழுபது எடுத்திருப்பான், பாஸ் பண்ணியிருப்பான். மூணு அட்டம்ப்ட் எடுத்து மூணு வருஷம் கழித்து அவன் பாஸ் பண்ணியிருப்பான். அதில் கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான சந்தோஷம். ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இது எல்லா இடத்துலையுமே தெரிஞ்சுக்கங்க, எல்லா இடத்துலையுமே நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஒரு புக் எடுத்து படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை பசங்கக்கிட்ட, பசங்க வந்து பார்த்தோன்னா ஓகே, பசங்கக்கிட்ட பத்து பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும், அந்த பாசிட்டிவ் நீங்கள் கொண்டாடுறீங்களோ இல்லையோ, நெகட்டிவான ஒரு மூணு நாலு விஷயங்கள் இருக்கும், அதை சகிச்சுக்கணும். நம்ம பசங்க தானே, அதை எப்படி மாற்றணுங்கிறத பார்க்கணுமே தவிர அப்படியே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ப பசங்க என்ன இப்படி பண்ணுறாங்க, படிக்க விட மாட்டாங்க, அதை பண்ண மாட்டாங்க, சம்டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா குழந்தைங்கள நம்ம மேலே கோ கோவம் வரும், என்னடா படிக்கவே விட மாட்டேங்கிறாங்க குழந்தைங்க அப்படின்ட்டு. அதுங்க அவங்களுக்கு பாவம், அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைங்க மேலே நம்ம கோவப்பட்டு என்ன பிரயோஜனம், அடித்து என்ன பிரயோஜனம்? அதுங்களுக்கு தெரியுமா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்க இந்த சூழ்நிலை இருக்குன்னு அதுக்கு தெரியுமா? அதுங்க குழந்தைங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம அவங்க மேலே கோவப்படுறதுல வந்து பார்த்தோன்னா அர்த்தம் இல்லாதது. குழந்தைங்க அடம் பிடிக்க அடம் பிடிக்க தான் செய்யுங்க. குழந்தைங்க ராவடி பண்ண ராவடி பண்ண தான் செய்யுங்க. அதனால் கோவப்பட்டு திட்டுறது, மூஞ்சி காட்டுறது, அடிக்கிறது, தயவு செஞ்சு அந்த மாதிரி எங்கேயுமே பண்ணாதீங்க. எல்லா இடத்துலையுமே நான் சொல்கிறேன். அப்போ இந்த விஷயம் எப்பவுமே தெரிஞ்சுங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லை ரிலேஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் மதிக்கிற ஜாப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நெகட்டிவ் சைடு கொண்டாடுறதை விட, சரி பாசிட்டிவ் சைடு கொண்டாடுறதை விட நெகட்டிவ் சைடை வந்து என்ன பண்ணுங்கள், சகிச்சுக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் உண்மையாக அந்த விஷயத்தை நீங்கள் இப்போ ஒரு ஜாப்பை நீங்கள் லவ் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு புத்தகத்தை லவ் பண்ணுறதா இருந்தாலும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா லவ்வாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃப் மேலே, உங்கள் அப்பா அம்மா மேலே, யாராக இருந்தாலுமே சரி, அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருக்கீங்களா, அவங்க நெகட்டிவ் சைடை வந்து என்ன பண்ணுங்கள், அக்செப்ட் பண்ணுங்கள், சகிச்சுக்குங்க. அதை எப்படி மாற்றணும்னு ட்ரை பண்ணுங்களே தவிர, நான் வெறும் பாசிட்டிவாக இருக்கிற ஒரு மனுஷனை மட்டும்தான் நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த உலக அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஈவன் கடவுள் கூட அந்த மாதிரி கிடையாது. புரியுதுங்களா? கடவுளையே பாருங்கள், எல்லோரும் கடவுளுக்கு பிடிச்சிடுமா? பாதி பேர்த்துக்கு பிடிக்கும், பாதி பேர்த்துக்கு பிடிக்காது. கடவுளுக்கே அந்த கதினா நமக்கெல்லாம் எப்படி போய்? எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். ஒருத்தர் நீங்கள் உண்மையாக புரிஞ்சுக்கணும், உண்மையாக நீங்கள் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னா ரெண்டுமே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிங்க, ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு வரும். நாம் நம்ம டிஎன்பிஎஸ்சியை லவ் பண்ணுறோம், நம்முடைய புத்தகத்தையும் லவ் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவை நீங்கள் கொண்டாடுற கொண்டாடுறீங்களோ இல்லையோ, அதில் கூடிய நெகட்டிவ் விஷயத்தை சகிச்சுக்குங்க. இந்த ரெண்டு மாதம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்தை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் குரூப் ஃபோரில் விட்டதுனால அந்த விரக்தியிலே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த புத்தகத்தை நீங்கள் வெறுக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த விரக்தி என்ன பண்ணுதோ அந்த புத்தகத்தை நீங்கள் வெறுக்க ஆரம்பிக்கிறீங்க. படித்ததெல்லாம் மறக்குதுன்னா ஏன் ரீசன்? அது வெறுப்பாக பார்க்குறீங்க, படித்த பாடங்களே வெறுப்பாக பார்க்குறீங்க. வேண்டாம் வேண்டாம், திரும்பவும் மனநிலையை வேறு மாதிரி மாற்றுங்க. அந்த லவ்வுக்குள்ளே, அந்த புத்தகத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு காதலைக்குள்ளே கொண்டு வாங்க. அந்த புத்தகம் உங்கள் கைவசம் வரும். ஏன்னா அந்த புத்தகத்து மேலே நீங்கள் ஒரு வெறுப்பாக பார்க்குறது, அந்த புத்தகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஏய் நான் ஈஸியாக தான்டா இருக்கேன், என்ன என்னால் நிறைய டைம் நீ படிச்சிருக்கியேடா, ஏன்டா நீ இப்போ எடுத்துக்கும் போது என்னை வெறுப்பாக பார்க்குற அப்படின்ட்டு அந்த புத்தகமே பார்த்து உங்களை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் அந்த லவ்வோடு அந்த புத்தகத்தில் எடுத்து படித்து பாருங்கள். நீங்கள் படித்தது எல்லாமே ரொம்ப ஈஸியாக மைண்டில் ஏறும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.